நிறைய கொடுத்துட்டோம்மா, நிறைய கொடுத்த இல்லைம்மா.
கூட்ட நெரிசல்ல
அந்த அம்மா போட்ட வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். அங்கேயும் சங்கிங்க தான். அவர் லைனில் நிற்கிறாரு, மூச்சுத்திணறல் ஏற்படுது. ஓடியாக மூச்சுத்திணறல் ஏற்படுதுன்ற தகவல் வந்தோடனே திருக்கோயில் ஊழியர்களை அவர்கள் அழைத்து வந்து திருக்கோயிலில் இருக்கின்ற மருத்துவமனையில் சிகிச்சைக்கு எடுத்து செல்கிறார்கள். அவருக்கு ஏற்கனவே வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறது என்று அவர்கள் மனைவி குழந்தைகள் கூறியதன் அடிப்படையில் மருத்துவமனைக்கு சென்று எடுத்து செல்கிறார்கள். எதிர்பாராத விதமாக மரணம் ஏற்பட்டு விடுகிறது. அப்பொழுதே சங்கிகள் அங்கே வந்து ஒன்று கூறி இப்படி பேட்டி கொடு, அப்படி பேட்டி கொடு என்று அவர்களை தொந்தரவு செய்திருக்கின்றார்கள். அந்த அம்மாவுடைய பேட்டி நான் ஊடகத்திற்கு தற்போது ஷேர் செய்கிறேன், நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி எந்த விதமான ஒரு பிரச்சனையும் நடக்கவில்லை. வேண்டுமென்றால் அதை இங்கே கூட போட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். சிறு சிறு விபத்துகள், இது ஏதோ திட்டமிட்டு நடத்தப்பட்டதல்ல, கூட்ட நெரிசலும் அல்ல. அங்கே ஏற்பட்டது அவருக்கு மூச்சுத்திணறல் ஏற்கனவே இருந்திருக்கின்றது. அந்த நோய் அவர் இன்னும் கேட்டால் மாற்றுத்திறனாளிகள் முதியோர்கள் போகின்ற அந்த கியூ வரிசையில் தான் சென்று கொண்டிருந்தார். ஆகவே இது இயற்கையான மரணம். இதில் திருக்கோயிலுக்கும் இறந்தவருக்கும் திருக்கோயிலுடைய பாதுகாப்பு மற்றும் குடிநீர் போன்ற வசதிகளை ஏற்படுத்துவதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இதில் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு அந்த அம்மாவே பதிவிட்ட ஒரு பதிவை உங்கள் முன்னாடி போட்டு காட்ட விரும்புகிறோம்.
நாங்கள் நேற்று 15/3/2025 அன்னைக்கு பேரனுக்காக முடியெடுக்கிறதுக்காக நேற்று திருச்செந்தூருக்கு வந்து நைட்டு வந்து சேர்ந்து இங்கே ஆலயத்தில் இருக்கிற அந்த அதில் வந்து தங்கியிருந்தோம். காலையில் நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக எல்லோரும் கிளம்பி போயிருந்தோம். போய் 100 ரூபா டிக்கெட்டில் தான் வந்து வரிசையில் போய் நின்னோம். நின்ன இடத்துல இந்த மாதிரி வரிசை போய்கிட்டு இருக்கையில் இந்த மாதிரி இவருக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருந்ததுன்னு சொல்லி மயக்கம் போட்டு விழுந்துட்டார் அங்கேயே. அப்புறம் நாங்கள் 108க்கு ஃபோன் பண்ணி 108இல் வந்து கூட்டிகிட்டு போச்சு. கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கொண்டு போய் காமிச்சு.
இந்த விவகாரத்தை பொறுத்தளவில் திருத்தணியில் எந்த காலத்திலும் திருச்செந்தூரில் இல்லாத அளவிற்கு பெருந்திட்ட வரைவின் மூலமாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதை மடைமாற்றுவதற்காக அந்த திருக்கோயிலுடைய பணிகளுக்கு அவதூறு கற்பிக்கின்ற வகையில் இது போன்று தானாக இயற்கையாக ஏற்படுகின்ற மரணங்களை கூட துறையின் மீது கலர் பூச முற்படுபவருடைய அந்த கபட நாடகம் எடுபடாது. தமிழகம் அமைதி பூங்காவாக திகழும். போராட்டங்களால் இது போன்ற பேட்டிகளால் கலவரத்தை உண்டாக்க நினைத்தால் நிச்சயம் எங்கள் முதல்வர் ஏற்கனவே சொன்னது போல் தமிழகம் அமைதி காப்பதற்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவார்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.